இன்று நான் விசேடமாக நான் தயாரிப்பதில்லை, தயாரிப்பதில்லை, அந்தந்த நேரம் இந்த என்னுடைய பழக்கம். இன்றைக்கு நான் சில மன்னிப்புகளை கேட்க வேண்டியிருக்கிறது. முதல் ஏனென்றால், போன வருடம் இதே நிகழ்ச்சியை நான் முதல் முறையாக செய்யும்போது 16 அடி LCD ஸ்கிரீனில் தான் நாங்கள் செய்திருக்கிறோம். வந்திருந்தவர்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த முறை எங்களுக்கு செய்ய முடியவில்லை. எங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி வயரிங்கில் ஒரு சின்ன பிரச்சனை வந்தபடியால் நாங்கள் அதை இன்றைக்கு எங்களுக்கு செய்ய முடியவில்லை. அதற்கு மன்னிப்பு கோருகிறோம். இல்லையா இந்த நிகழ்ச்சி இதை விட அழகாக இருந்திருக்கும் சென்ற வருடம் மாதிரி. அதோட இன்றைக்கு ஏசியையும் கொஞ்சம் நாங்கள் குறைத்திருக்க வேண்டியிருக்கிறது. அந்த காரணத்தால் இந்த நேற்று ஒரு நிகழ்ச்சியிலே ஒரு சின்ன தடைப்பாடு நடந்தது. அதனாலே நாங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு நாங்கள் 550 கதிரைகள் போட்டிருந்தும் நாளைக்கு 250 பேருக்கு மேலே வெளியால் நிற்கிறார்கள். அது ஒரு விதத்திலே சந்தோஷம். ஏனென்றால் நிறைய நிகழ்ச்சிகள் இந்த வெள்ளவத்த பக்கம் நடக்கிறதாலே இங்கே தான் நிகழ்ச்சிகள் நடத்தலாம், இங்கே நடத்த முடியாது என்ற ஒரு நிகழ்ச்சியை, என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் நிறைய விஷயத்தை மாற்றி இருக்கோம். அதுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபாய் செலவழித்து இந்த மண்டபத்தை நாங்கள் திருத்தி அமைத்தாலும் எங்களுக்கு இன்னொரு 20-30 லட்சம் ரூபாய் நாங்கள் இன்னும் செய்ய வேண்டி இருக்கிறது. சின்ன சின்ன வேலைகள் இன்னும் 2 பூர்த்தி செய்ய வேண்டியிருக்கிறது. எனக்கு வேலைகள் செய்து அடுத்த வருடத்திலே அதையும் பூர்த்தி செய்து விடுவோம். இந்த காரணத்தால் இவ்வளவு தூரம் ஒரு மண்டபத்தை செய்த பிறகு அதற்கு ஒரு பிரயோசனம் இருக்கணும் என்றதுக்காக அதனாலே சம்பாதிக்கிறது நோக்கம் எங்களுக்கு இருக்கவில்லை. அதனால தான் போன வருடம் நான் கேட்டுக்கொண்டேன், எங்களுடைய வளமையான விவேகானந்த சபையினுடைய இசை நடன கல்லூரியினுடைய நிகழ்ச்சிகள் இந்த முறையும் அடுத்த சனிக்கிழமை நடக்கும். முடிந்தவர்கள் நீங்களும் வர வேண்டும். உங்களுக்கு அந்த அழைப்பை விடுக்கிறேன். இதே நேரம் நடக்கும் அடுத்த சனிக்கிழமை. அதே நிகழ்ச்சிகளுக்கு மேலதிகமாகத்தான் நான் இந்த நிகழ்ச்சியை கோரியிருந்தேன். என்றால் நிறைய பிள்ளைகள், நிறைய நடன ஆசிரியர்களுக்கு மேடை கிடைக்கவில்லை. அதனை ஏனென்றால் கிட்டத்தட்ட ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு 2 லட்சத்துக்கு குறைஞ்ச தேவைப்படும். அதனாலே அவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுவதில்லை, அந்த பிள்ளைகளுக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை என்றதுக்காகத்தான் நான் போன முறை 9 ஆசிரியர்களை வரவழைத்து அவர்களுடைய நிகழ்ச்சிகளை, அவர்களுடைய இருவரை தவிர மற்றவர்கள் 7 பேருக்கும் விவேகானந்த சபைக்கு நேரடி சம்பந்தம் இல்லாமல் இருந்தும் நாங்கள் அந்த அவர்களை கூட்டி வந்து இந்த நிகழ்ச்சிகளை நடத்தும் நாங்கள் எல்லா செலவும் நாங்கள் செய்து இந்த இதை செய்திருந்தோம். அதை தொடர்ந்து இந்த வருடமும் நாங்கள் மிக வெற்றிகரமாக செய்திருக்கிறோம். அந்த விஷயத்தை ஒரு நல்ல விடயமாக நன்றியாக நினைத்து அவர்கள் மிக அழகான நிகழ்ச்சிகளை இங்கே தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த முறை 7 நடன ஆசிரியர்கள் எங்களுடன் இணைந்திருக்கிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏனென்றால் ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் பார்க்கும்போது அதனுடைய கொஸ்டியூம்கள் பார்க்கும்போது, இந்த முறை பார்க்கும்போது நிறைய கொஸ்டியூம்ஸ் எனக்கு புதிதாக தெரிகிற மாதிரி இருக்குது. அந்த விதத்திலே பெற்றார்களுக்கும் என்னுடைய நன்றி. என்ற பெற்றார்கள் எவ்வளவு செலவழிக்கிறார்கள் இந்த ஒரு பிள்ளையை நடனம் மேடையேற்றுவது எனக்கு தெரியும். என்னுடைய பிள்ளைகள் டாக்டர் பிரியதர்ஷினி, டாக்டர் ரமணன் இரண்டு பேருமே நாட்டியம் பழகினவர்கள். திருமதி வாசுகி ஜெகதீஸ்வரனுடைய மாணவர்கள். அவர் வாசுகி ஜெகதீஸ்வரனுடைய கண்ணன் நடனம் செய்தால் நிச்சயமாக என்னுடைய மகன் தான் கண்ணன், வேறு யாருமே இருக்க முடியாது. அப்படி ஆனால் எப்போதுமே ஒரு நாட்டிய நிகழ்ச்சியை மேடை கேட்கும் போது எனக்கு தெரியும் பெற்றோருக்கு எவ்வளவு சிக்கண்டு இருக்கும் என்று. அந்த பிள்ளைக்கு தலை சுற்றி விலகிருமா, இது தள்ளிருமா, ஆடுவாங்களா, இதண்டுவாங்களாண்டு, இல்லை இந்த நடனத்தை பார்க்குறாங்களா அல்லது ஏதாவது குழவிட்டுருவாங்களான்னு பார்க்குறாங்களான்னு எனக்கு தெரியவில்லை. அதே அனுபவங்கள் எனக்கு இருந்தபடியாக சொல்லுகிறேன். அதனாலே மிக சந்தோஷமாக இன்றைக்கு இந்த பெற்றோர்கள் அந்த அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை விவேகானந்த சபை அது வழங்கினது நாங்கள் எல்லோரும் சந்தோஷப்பட வேண்டும். என்றாலும் கடைசியாக எங்களுடைய சட்டத்தரணி திருமதி தட்சாயணி அவர்கள் இந்த தொகுத்து வழங்குபவர் இப்போது ஒரு வசனம் சொன்னார்கள். 2 மணியிலிருந்து இந்த பிள்ளைகள் மேக்கப் போட்டு தயாராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு உங்களுடைய கை ஒலி மட்டும்தான் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு என்று நான் இன்றைக்கு பார்த்ததில் நான் பார்த்தேன். நான் இருவருடைய என்னுடைய இருவருடைய சம்மதத்தை உடனடியாக நான் இப்போ பெற்று நான் ஒரு நல்ல செய்தி ஒன்றை நான் சொல்லுகிறேன். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பங்கு பெற்றின எல்லாருக்குமே நாங்கள் சர்டிஃபிகேட் நாங்கள் விமான சபையால் நாங்கள் வழங்க போகிறோம். அதிலே இந்த பிள்ளைகளுடைய பெயர், அவருடைய ஆசிரியர் என்ற பெயர், அந்த நாட்டிய பள்ளி என்ற பெயர் எல்லாத்தையும் வழங்கி, அது மட்டுமில்லை ஒரு போனஸ் 290 பிள்ளைகள் இன்றைக்கு பங்கு பெற்றிருக்கிறார் என்று நினைக்கிறேன். பிள்ளை என்று சொல்ல வேணும். போன வருடம் 320 பிள்ளைகள். ஒரு போனஸா நாங்கள் போன வருட பிள்ளைகளுக்கும் அதே இதே பிள்ளைகளாகவும் இருந்தாலுமே அதே சர்டிஃபிகேட்டை நாங்கள் வழங்க போகிறோம். நான் அந்த இதை நான் சபையிலே நான் கேட்டுக்கொள்வேன். அந்த எங்களுக்கும் அது ஒரு சந்தோஷம், உங்களோட பிள்ளைகளுக்கும் அது ஒரு சந்தோஷம், பெற்றோருக்கும் அது ஒரு சந்தோஷமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதனாலே அந்த அறிவித்தலை மிக சந்தோஷத்தோடு நான் இங்கே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இதை விட உங்களுக்கு தெரியும், விவேகானந்த சபையை பற்றி இரண்டு வரி சொல்ல வேண்டி இருக்கிறது. நாங்கள் கடந்த 4 வருடமாக நிறைய பேருடைய உதவியோடு நாங்கள் நிறைய நல்ல காரியங்களை செய்திருக்கிறோம். இசை நடன கல்லூரி ஆரம்பிக்கிறோம். நாங்கள் உலக சைவ ஆராய்ச்சி நிறுவனத்தை ஆரம்பித்தோம். இலங்கை ஓதுவார் கழகத்தை ஆரம்பித்தோம். எனக்கு ஒரு விருப்பம் இருக்கிறது, நான் என்னுடைய சபையிலே நான் தெரிவிக்க வேண்டியிருக்கிறது. நான் எங்களுடைய பிரதம அதிதி கலாநிதி ராகினி அவர்களிடமும் இந்த வேண்டுகோளை ஏதாவது ஆலோசனை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு விருப்பம் ஒரு இசை நடன முன்னேற்ற சங்கம் ஒன்றை ஆரம்பித்தால் அதை வைத்து Association for Development of Music and Dance என்று ஒன்று தொடங்கினால் எங்களுடைய விவேகானந்த சபையினுடைய எங்களுடைய ஸ்பான்சர்ஷிப்போடு நாங்கள் இதே மாதிரி தான் நாங்கள் 1 கோடி ரூபாய் முதலீடோடு நாங்கள் போன வருடம் நாங்கள் வேர்ல்ட் சைவ ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டை தொடங்கினோம். அதே மாதிரி எங்களுக்கு சரியான நிதி உதவி கிடைத்தால், அப்படி கிடைத்தால் நாங்கள் இதைவிட நாங்கள் அதிகமான வேலைகளை நாங்கள் செய்யலாம். ஏனென்றால் விவேகானந்த சபையினுடைய கூட அடிப்படையான விடயங்கள் எங்களுக்கு எங்களுடைய சமய காரியங்களும் எங்களுடைய பரீட்சைகளும் தான். அதுக்கு மீறி நாங்கள் இப்போது கலையினுடைய மேம்பாடுகளுக்கு நாங்கள் நிறைய நேரத்தையும் செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு சங்கம் ஒன்றை ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பரதநாட்டிய விற்பனர்களையோ அதை சார்ந்த உதவி செய்யக்கூடியவர்களையோ எல்லாரையும் ஒரு இடத்திலே இணைத்து நாங்கள் செய்ய முடியும் என்றால் இது இந்த கலையை வளர்க்க முடியும். உங்களுக்கு தெரியும், ஒரு ஆராய்ச்சியாளர் என்ற முறையிலே எனக்கு தெரியும், இந்த கலைகளும் உங்களுடைய தமிழ் கலைகளும் இந்த கோயில்களும் இல்லாவிட்டால் எங்களுடைய சைவமும் தமிழும் என்றோ அழிந்து போயிருக்கு. மற்ற நாடுகளிலே சமயங்கள் அழிந்து கொண்டு போகிறது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். கிட்டத்தட்ட 25-30 நாடுகளுக்கு இந்த ஆராய்ச்சிகளுக்காக போயிருக்கிறேன். அழிந்து கொண்டு போகிறது காரணமே இந்த கலை கலாச்சாரத்தை அடிப்படையாக கொண்டு அவர்களுடைய காரியங்கள் நடக்கிறது இல்லை. எங்களுடைய காரியங்கள் இந்த கலை கலாச்சாரங்கள் இன்றைக்கு நீங்கள் கிட்டத்தட்ட 40 நடனத்தை நீங்க பார்க்க போகிறீர்கள். அதிலே அண்ணன் நடனம் இருக்கிறது, முருகன் நடனம் இருக்கிறது, ஒயிலாட்டம் இருக்கிறது, இல்லானா இருக்கிறது. எது இல்லை என்றால் தேட வேண்டி இருக்கும். இந்த எனக்கு தெரிந்து நான் கிட்ட அண்மையிலே ஒரு வெளி நிகழ்ச்சிகள் பார்த்தது கிடையாது. ஆனால் போன வருடமும் சரி இந்த வருடமும் சரி நாங்கள் இந்த அளவுக்கு 40 நிகழ்ச்சிகளை ஒரே மேடையிலே இந்த 3.5 மணித்தியாலத்தில் நடத்துவது என்பது சர்வசாதாரணமான காரியம் இல்லை. யாரும் செய்ததாக எனக்கு தெரியவும் இல்லை. ஏனென்றால் எனக்கு தெரிந்த அளவிலே நான் ஒரு குறிப்பிட்ட திருமதி வாசுகி ஜெகதீஸ்வரன் காலத்தில் அரங்கேற்றம் காலத்தில் இருந்து அந்த நான் அதே நேரத்திலே என்னுடைய சகோதரிகள் அரங்கேற்றம் செய்யும் போது நானும் மேடையிலே ஒரு இசைக்கலைஞராக பங்கு பெற்றிய காலம் முதல் கொண்டு எனக்கு இந்த அனுபவம் இருக்கிறபடியால் இவ்வளவு ஒரு பெரிய ஒரு காரியத்தை மேடையை ஏற்ற முடியாது. அதற்கு முழுக்க காரணம் இந்த எங்களுடைய இந்த 7 ஆசிரியர்கள் அவர்களோடு ஒத்துழைத்த இந்த பெற்றோர்களும் பிள்ளைகளும் தான். இதற்கு மேலாக ஒருவர், தனி ஒருவர், அவருடைய பெயரை குறிப்பிட வேண்டும். இந்த காரியத்தை தனியாகத்தான் செய்தார். இன்றைக்கு தான் நான் பல வருடங்களுக்கு பிறகு ஒரு யோசனையும் இல்லாமல் வந்து ஒரு தலைவர் மாதிரி உட்கார்ந்திருந்தேன். மற்றபடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ தெரியாது, எந்த நேரமும் ஓடி ஓடித்தான் போய் கொண்டிருப்பேன் என்று நிம்மதி இல்லை. இன்றைக்கு திரு சந்திரசேகர் எங்களுடைய உபதலைவர் அவர்கள் முழு பொறுப்பையும் எடுத்து அவர் இந்த கடந்த 2-3 வாரங்களாக எல்லாரோடையும் பேசி அந்த லிஸ்ட் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி, அது சர்வசாதாரணமான காரியமே இல்லை. அந்த லிஸ்ட்டை உங்களுக்கு பார்த்தா தெரியும், அதை நாங்கள் அச்சடித்து கொடுக்கலைன்னா நீங்கள் பயந்து போவீங்கள் என்று சொல்லி அவ்வளவு துல்லியமாக கணக்கு போட்டு இன்றைக்கு அந்த 20 நிமிஷம் தள்ளி இந்த நாங்கள் தொடங்கின மாதிரியே நடந்து கொண்டு போது அதற்கு திரு சந்திரசேகர் அவர்களுக்கு வாழ்த்துக்களும் அவருக்கு விவேகானந்த சபையினுடைய சார்பிலே நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு அவருடைய குழு, நல்ல ஒரு குழு ஒன்று இன்றைக்கு அவருக்கு இருக்கிறது. திரு தயாநிதி அவர்கள், திருமதி தட்சாயணி, திரு பாஸ்கரன், திரு திசைநாதன், பலர் இருக்கிறார்கள். அதோடு இந்த முறை உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, ஏதோ போலீஸ் இது மாதிரி எல்லோரும் ஓக்கி டோக்கியோடு தெரிகிறார்கள். நீங்கள் பார்த்தீங்களோ தெரியாது, ஒரு சின்ன ஓக்கி டோக்கியோடு தான் தெரிஞ்சு கொண்டு தான் இவ்வளவு ப்ரோக்ராம் செய்கிறார்கள். அருமையாக செய்கிறார்கள். நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அதனாலே இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும். இந்த யூடியூப் டிவியிலேருந்து வெளியால் வந்து இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் வரும்போது மற்ற நிகழ்ச்சிகளுக்கு நீங்களும் வந்து வந்து பார்க்க வேண்டும். எங்களுடைய எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் எல்லோரும் வரலாம். அதனால் எல்லோரும் வந்து இந்த நிகழ்ச்சிகளை பாருங்கள். யூடியூப்புக்குள்ளே இருந்தால் அதுக்குள்ளேயே தான் இருக்க வேண்டி வரும். இப்படியான சந்தோஷம் கிடைக்காது. சந்தோஷம் என்னென்றால் நாங்கள் பார்க்கும்போதே சின்ன பிள்ளைகள் என்றால் என்ன பிள்ளை விடுகிறேன்னு பார்ப்போம், பெரிய பிள்ளைகள் என்றால் என்ன அழகாக நடனம் ஆடுகிறார்கள் சொல்லி, அல்லது அவருடைய கொஸ்டியூமை ரசிக்கிறோம். உதாரணமாக மேனகா மிஸ்ஸுடைய கண்ணனை நான் குறிப்பிட வேண்டும். மேனகா மிஸ் கண்ணனுடைய தலை அலங்காரத்தை எங்கே எடுத்தாவோ தெரியாது. அவருக்கு ஒரு நல்ல வாழ்த்துக்கள், மிக அருமையாக இருந்தது.
கடைசியாக நடந்த நடனம் நான் ஒன்று ரெண்டை குறிப்பிடுறதுக்காக மற்றவருக்கு குறிப்பிட இல்லை என்று அர்த்தம் இல்லை. ஆனால் சில நடனங்களை நாங்கள் பார்க்கும்போது வெறுமனே ரசித்து சந்தோஷமாக இருக்கிறது. ஆனால் சில நடனங்களை பார்க்கும்போது மிக உணர்ச்சி பொங்கக்கூடியதாக அந்த பாடல்களும் நடனமும் இருக்கிறது. அந்த நல்லூர் கந்தனுடைய நிகழ்ச்சி அங்கே சிறப்பாக நல்லூரிலே நடந்த நிகழ்ச்சி என்று எனக்கு ஞாபகம். அந்த நிகழ்ச்சியை மீண்டும் இங்கே அந்த நல்லூர் கந்தனுடைய நிகழ்ச்சி இங்கே மேடையேற்றினார்கள். அவர்களுக்கு நன்றி. அதனால் வருங்காலத்திலே எங்களுடைய விவேகானந்த சபையினுடைய இவ்வளவு தூரம் இருக்கும் என்று தெரியாது. ஆனால் இந்த கலை நிகழ்ச்சிகளை நடத்துவதை நீங்கள் பின்னால் இருக்காமல் நீங்கள் வந்து உங்களுடைய செலவுகள் எனக்கு தெரியும், உங்களுடைய கஷ்டங்களும் எனக்கு தெரியும். அதனால் இந்த முறை நீங்கள் செய்த மாதிரி, போன முறை செய்த மாதிரி ஒவ்வொரு முறையும் நீங்கள் இதே மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்தி இந்த கலை கலாச்சாரத்தை வளர்க்க எல்லோரும் உதவ வேண்டும் என்றும் இன்று வந்திருக்கிற வந்து இந்த நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்கிற எல்லோருக்கும் பிள்ளைகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.